உருட்டு நாயகனின் வரலாறு. தமிழகத்தோட உருட்டு நாயகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் வருஷம் மார்ச் ஒன்னாம் தேதி கருணாநிதியோட இரண்டாவது மனைவிக்கு இரண்டாவது மகனா பிறக்கிறாரு. அவருக்கு பேர் வைக்கும் போதே அவரோட உருட்டு வேலை ஆரம்பிச்சிருச்சு.
சோவியத் ரஷ்யா நாட்டினுடைய அதிபராக விளங்கிய கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய மாபெரும் தலைவர்கள் ஒருவராக இருந்த ஸ்டாலின் மறைந்த நேரத்திலே நான் பிறந்த காரணத்தால் தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த பெயரை அவர்கள் சூட்டினார்.
Okay, factual check. இவர் பிறந்தது மார்ச் ஒன்னாம் தேதி. ரஷ்ய தலைவர் ஸ்டாலின் இறந்தது மார்ச் அஞ்சாம் தேதி.
இப்படி பொய்யில வாழ்க்கைய ஆரம்பிச்ச உருட்டு நாயகன் தான் கருணாநிதியோட மகன் தான் நிரூபிக்கிற விதமா அறிஞர் அண்ணா கிட்டேயே தன்னோட வேலையை காட்டினாரு.
பகோடா டீனா ரொம்ப விரும்பி சாப்பிடுவார் அண்ணா. சில நேரங்களில் நடந்தே போயிருக்கிறேன், சில நேரங்கள் சைக்கிள்லேயே நான் போயிட்டு வந்திருக்கிறேன். நான் போய் பகோடா வாங்கிட்டு வருவேன். அப்ப டீக்கும் பகோடாவுக்கும் ரெண்டு ரூபா மூணு ரூபா கொடுப்பாங்க வீட்டுல. அதுல ஒரு எட்டனாவை நான் திருடிப்பேன் நைசா, எட்டனாவை நான் திருடிப்பேன் நைசா.
பக்கோடா வாங்கிட்டு வர சொன்னது ஒரு குத்தமாடா? பேரறிஞர் அண்ணாவை ஏமாத்தினது பத்தாதுன்னு ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே மிரண்டு போற அளவுக்கு ஒரு உருட்டை உருட்டுனாரு பாருங்க.
கோபாலபுரத்திற்கு வருகிறார்கள். உங்களுடைய மகன் ஸ்டாலினை கைது செய்ய வந்திருக்கிறோம். அங்க இருக்கக்கூடிய காவலர்கள், சிறையில் இருக்கக்கூடிய காவலர்கள், சிறை காவலர்கள் எங்களை கண்மூடித்தனமாக தாக்குகிறார்.
அப்படியே அதையும் கிளியர் பண்ணிடுவான்.
நெருக்கடி நிலையை எதிர்த்து மிசா போடப்பட்டு சிறையிலே அவர் அனுபவித்தவங்க எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் தெரியும்.
அந்த புத்தகம் ஷா கமிஷன் ரிப்போர்ட். இந்த ஷா கமிஷன் ரிப்போர்ட் வந்து யார் யாரெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல இருந்து எழுபத்தி ஏழுக்குள்ள யார் யாரெல்லாம் மிசா காலத்தில் சித்திரவதைப்பட்டாங்கன்னு சொல்லி திமுகவுல தமிழ்நாடு எல்லாம் மாநிலம் வாரியாக உத்தரப்பிரதேஷ்ல யாரு எல்லார் பேரும் வருது. ஆனா ஷா கமிஷன் ரிப்போர்ட்ல மிசா கைதிகள்ல ஸ்டாலின் அவர்களோட பேர்னா அவர் மிசா காலத்தில் கைதானவரை தவிர மிசா கைதி அல்ல.
இது நான் இப்பதான் கேள்விப்படுறேன். எனக்கு இதுவரையில தெரியல, நான் படிக்கவும் இல்லை, அது எனக்கு தெரியாது.
சிறை காவலர்கள் எங்களை கண்மூடித்தனமாக தாக்குகிறார்.
பா, அரண்டண்டா எப்படா இவ்வளவு கச்சிதமா புழுவுற?
பலே ஆலியானி, கருணாநிதி மகனுக்கு இதெல்லாம் சொல்லியா தரணும். இப்படியே காலங்கள் உருண்டு ஓடுச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்னு ஜூன் முப்பதாம் தேதி மேம்பால ஊழல் வழக்குக்காக கருணாநிதி கைது செய்யப்பட்ட போது கருணாநிதியோட மொத்த குடும்பமுமே அங்கதான் இருந்தாங்க. நம்ம உருட்டு நாயகன் மட்டும் இங்க இருந்த நம்மளையும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி பெங்களூருக்கு தலை தெறிக்க ஓடினாரு. இப்படி மேடையில பேசுறப்ப புலியாகவும் நெஜத்துல எலியாகவும் இருக்கிற நம்ம உருட்டு நாயகன் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினோரு காலகட்டத்துல தன்னோட சொந்த அண்ணன் அழகிரிக்கு பயந்துட்டு பல வருஷமா மதுரை பக்கமே தலை வச்சு படுக்கல.
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
கருணாநிதி இருக்கிற வரைக்கும் அவரோட நிழல்ல ஒழிச்சுக்கிட்டு இருந்த நம்ம உருட்டு நாயகன் கருணாநிதியோட உடல்நிலை குறைவுக்கு அப்புறமா அவரோட முழு வண்டவாளமும் தண்டவாளத்துல ஏறிச்சு.
நான் ஜப்பான்
துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில்
என்னது ஒய்ப்பாவா?
பூனை கண் கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் உலக உருண்டு பூலோகமே.
மேடைகள்ல அவர் பேசுறத கேட்ட மக்கள் ஆளவர்றா சாமின்னு தலை தெறிக்க ஓடுனாங்க. எதிர்கட்சி தலைவரான பிறகு நம்ம உருட்டு நாயகன் பண்ண கோமாளித்தனத்துக்கு அளவே இல்லை. சரி, எதிர்கட்சியா இருக்கிறப்ப தான் அப்படின்னா ஆளுங்கட்சியா வந்த பிறகு பண்ற கூத்து இருக்கே. இவர் பண்ற கோமாளித்தனத்தை எல்லாம் பார்த்து குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வர வாய் விட்டு சிரிச்சாலும் அவர் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான்,
I don't care.
Once a joker always a joker.